ஆஹா, வேலைக்கு போகாமல் சாப்பிட்டுட்டு படுத்து படுத்து தூங்கி எந்திரிக்கிறது எவ்வளோ சுகமாக இருக்குது. ம், கேட்டால் உடம்பு சரியில்லைன்னு ஒரே பொய்ய 4 வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதையும் உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. நம்பட்டும். ஆஹா, இவன் வரான் ஐயா, இவன் சும்மாவே இருக்க மாட்டான். நம்ம மேலே எப்போ பார்த்தாலும் சந்தேகம்தான் இவனுக்கு. விடிஞ்சா போகி. ஆஹா, பொங்கல் வந்துருச்சு, இது கூட நமக்கு தெரியலையேய்யா. ஏப்பா, போகி வந்தால் ஆகாத போகாது வீணாக போனது பழசெல்லாம் போட்டு கொளுத்தி போகியை விரட்ட வேண்டியது தானே ஐயா.
தின்னுட்டு தின்னுட்டு டிவி பார்த்துட்டு தூங்குற நீ எனக்கு சொல்கிறியா போகியை பற்றி? ம், ஏன் எனக்கு தெரியாதா?
சரிப்பா, நான் எதுவும் சொல்லலை.
எப்படி சொல்லுவ? நீயே 4-5 வருஷமாக படுத்து படுத்து ரொம்ப பழைய பொருளாயிட்டியே.
பழைய பொருளா? 4 வருஷமாக இப்படி கிடக்கிறது எனக்கே எவ்வளவு கஷ்டமாக இருக்குது தெரியுமா? ஒரு நாளைக்கு நீ இருந்து பார்த்தா உனக்கு தெரியும் அந்த வலி. என்னது பதில் சொல்லாமல் போயிட்டான்? அப்போ நம்ம சொன்னது உண்மைன்னு நம்பிட்டான். ம், விடிஞ்சா போகி. நாம் என்ன பண்ண போகிறோம்? வழக்கம் போல் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்க வேண்டியது தான். ஆமாம்.
அப்பாடா, ஒரு வழியாக விடிஞ்சிருச்சு. வீட்டில் இருக்கிற பழசு பொட்டு பொடுசு எல்லாத்தையுமே எடுத்து ஒரு இடத்துல போட்டாச்சு.
ஏப்பா, என்ன போகிக்கெல்லாம் கொளுத்திட்டீங்களா?
இன்னும் ஒன்றே ஒன்று போட்டால் கொளுத்திடலாம்.
போட்டு கொளுத்துங்களேன்ப்பா. அது என்ன ஒன்று?
அது நீ தான்.
என்ன அது நானா? ஏப்பா, நான் என்ன போகிக்கு கொளுத்துற பழைய பொருளா? ஆ? என்ன போட்டு கொளுத்த போகிறேங்கிற?
4 வருஷமாக நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? சாப்பிட்ற, தூங்குற, கொட்டாய் விட்ற, அவ்வளோதானே. நல்லா டிவி பார்க்குற, கேட்டால் உடம்பு முடியலன்னு சொல்லி ஒரே இடத்துல படுத்து கிடக்கிற. எங்களை கேட்டால் நீயும் அறுத பழசு தான். கோமா ஸ்டேஜில் கடந்தால் கூட சரிங்களாம். நீ நல்லா பேசுகிற, சாப்பிட்ற, அப்புறம் என்ன உனக்கு? ம், 4 வருஷமாக உன்னை வச்சுட்டு நாங்கள் படாத பாடுபடுறோம்.
அதுக்கு
இந்த போகிக்கு உன்னையும் தூக்கி எரியிற தீயில போட போகிறோம்.
ஆஹா, படுத்தே கிடந்தா தூக்கி போட்டுருவாங்க போல இருக்கையா. எஸ்கேப் ஆகிட வேண்டியதான். ஓடுறா.
என்னது தீயில தூக்கி போட்டுருவேன்னு சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னதுமே எந்திரிச்சு இந்த ஓட்டம் ஓடுறான். அப்படின்னா 4 வருஷம் எல்லாரையும் ஏமாற்றி வேலைக்கு போகாமல் நீ சாப்பிட்டுட்டு தான் இருந்திருக்க இல்லை?
ஆஹா, உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சேய்யா. கொளுத்தாமல் விடமாட்டாங்க போல இருக்கே.
பழைய பொருளை எல்லாம் ஒரு வாட்டி தான் கொளுத்துவாங்க. ஆனால் நீ அண்ட புழுகு ஆகாச புழுகு புழுகி தின்னுட்டு உட்காந்துருந்த பாரு, அதுக்காக உன்னை 2 வாட்டி கொளுத்தணும்.
என்ன அது 2 வாட்டியா? ஏப்பா, ஒரு வாட்டிக்கே உடம்பு தாங்காது.
ஆஹா, அலக்கா தூக்கிட்டாங்களே. ஐயோ, நெருப்பு வேறு எரிஞ்சிட்டு இருக்கே. எப்பா, என்னை விட்டுருங்கப்பா. நான் இனிமேல் ஒழுங்காக வேலைக்கு போகிறேன்பா. உடம்பு சரியில்லைன்னு பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன்பா. 4 வருஷம் பொய் சொன்னதுக்கு என்னை மன்னிச்சிருப்பா. அதெல்லாம் முடியாது. 4 வருஷமாக நீ பழைய பொருளாயிட்ட. அதனால் உன்னை கொளுத்தியே தீருவோம்.
ஆஹா, ஆத்தி, என்னது இப்படி ஒரு கனவு? ம்? ஆஹா, விடிஞ்ச போகிக்கு ஒருவேளை நாமளும் படுத்தே கிடக்கிறதுனால பழசுன்னு சொல்லி நம்மளையும் தூக்கி போட்டு கொளுத்திட்டா? வேண்டாம்ப்பா, இந்த ஆட்டத்தை கலைச்சிருவோம். ஆமாம்.
அப்பாடா, ஒரு வழியாக விடிஞ்சிருச்சு. என்னது கட்டில் காலியாக கிடக்கு? முடியல முடியலன்னு சாப்பிட்டுட்டு நகரக்கூட முடியலன்னு கட்டிலே படுத்து கிடந்தாலும் இப்போ எங்கே போயிருக்கான் தெரியலையே.
ஏப்பா, நான் இங்கே இருக்கேன்.
ஆமாம், கட்டிலை விட்டு நகரக்கூட முடியாதுன்னு சொல்லி படுத்தே கிடந்த, இப்போ எப்படி இவ்வளோ தூரம் நடந்து வாசலுக்கு வந்த?
ஏப்பா, ராத்திரியோட ராத்திரியா எனக்கு உடம்பு சரியாயிடுச்சுப்பா.
என்னால் நம்பவே முடியலையே.
ஏப்பா, நீ நம்பித்தாம்பா ஆகணும். என்னது ஒரு மாதிரியாக பார்க்குறான்? ம், உண்மையை மட்டும் இவன்கிட்ட சொன்னால் நெசமாகவே நம்மளை தூக்கி போட்டு கொளுத்திடுவான். ஆமாம், நாம் போய் பழசை கொளுத்துவோம். ஏப்பா, நான் கொளுத்த போகிறேன்பா.
நல்ல வேளை நீ முந்திக்கிட்ட.
என்னது, நான் முந்திக்கிட்டேனா? என்னப்பா சொல்கிற?
விடிஞ்சதும் ஒன்றை தான் தூக்கி போட்டு கொளுத்தலான் இருந்தேன். நல்ல வேளை நீ மாறிட்ட.
ஆத்தி, கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா கனவு நனவாயிருக்கும் போல இருக்கு ஐயா. ம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.